ஹாய் மக்களே, welcome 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 to Ulti Boss. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு தேடி வந்திருக்க ஒரு போலீஸ் வேலை. இந்த போலீஸ் வேலையை நான் கண்டிப்பாக வந்து பயங்கரமான ஒரு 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 உத்வேகத்தோடு செய்ய போகிறேன் அப்படின்னு ஒரு பிக் பாஸ் பிரபலம் வந்து இது பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஆட்களுக்கு. அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் சீரியலில் நடிக்க போகிறோன்னா இல்லையா அப்படிங்கிறத பற்றி வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அல்டி பாஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிக் பாஸ் சீசன் 8 ஆரம்பமாக போகுது. அதோடைய ப்ரோமோ ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தில் எப்பயுமே பண்ணிடுவாங்க. ஆகஸ்ட் 15க்கு மேலே வந்து ப்ரோமோ ஷூட் ஆரம்பமாகும்னு கேள்விப்படுறோம். நிறைய சேஞ்சஸ் இந்த வட்டமும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி ஒரு சில விஷயங்கள் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். சரி, பிக் பாஸ் பிரபலம். ஓகே, ஸோ இங்கே வந்து எப்படி வந்து கமல் சாரோ அதே மாதிரி கேரளாவில் மோகன்லால் சார் போன சீசன் விளையாண்ட ஆட்களில், மலையாளம் பிக் பாஸ் விளையாண்ட ஆட்களில் ரொம்ப டீசெண்டாக விளையாண்டவங்க. ஓகே, ஸோ அவங்களுக்காக நின்றுருக்காங்கப்பா. கண்டிப்பாக அவங்க வெளியே போக வேண்டிய ஆளே இல்லை. ஏன்னா எல்லா வருஷமும் எல்லா சீசனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அன்ஃபேர் எவிக்ஷன்பா, அன்ஃபேர் எவிக்ஷன்பான்னு தமிழில் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அது மாதிரி வந்து மலையாளத்தில் அன்ஃபேர் எவிக்ஷன் அன்ஃபேர் எவிக்ஷன் சொல்லிட்டு இருந்தவங்க அப்சரா. மோகன்லால் சாருக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு இவங்க. பிடிச்சவங்கன்னு ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்போ எல்லாத்துக்குமே ஒரு இங்கே ஒருத்தர் வந்து அசீம் ஜெயிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நான் வேற ஒருத்தவங்க ஜெயிப்பாங்கன்னு நினச்சேன் அப்படின்றதெல்லாம் ஓப்பனாக சொல்லிட்டு இருந்தார் இல்லையா? அந்த மாதிரி வந்து இன்டைரக்டாக மோகன்லால் சாரை வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க அங்கே. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அப்சரா. அப்சராக்கு வந்து இப்போ போலீஸ் வேலை தேடி வந்திருக்கதா சொல்லப்படுது. அந்த வேலையில் வந்து அவங்க ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படின்னும் சொல்கிறாங்க. எப்படி தேடி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சின்ன வயசில் இருக்கும்போது அவங்களுடைய அப்பா வந்து இறந்துட்டதாகவும் அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலை தேடி வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. 30 வயசு ஆனதுக்கப்புறம் அந்த வேலையோட இது கிடச்சிருக்கான். சின்ன வயசுலேயே வந்து அவங்க பட்டாளத்தில் சேரணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஆனால் ஒரு சில காரணங்களால் சேர முடியல. என்சிசியில இருந்திருக்கா சொல்லப்படுது. அவங்க பிக் பாஸுக்குள்ளேயே அந்த விஷயங்கள்லாம் சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இந்த போலீஸ் வேலையில் வந்து நான் ரொம்ப உத்வேகமாக அதை வந்து எடுத்து செய்ய போகிறேன் அப்படின்னு வந்து ரீசெண்டாக சொல்லியிருக்காங்க. இது ஒரு புறம். அசீம் சீசன் 6 ஜெயிச்சதுக்கப்புறம் ஏகப்பட்ட பேச்சு அவர் மேலே, ஏகப்பட்ட ஒரு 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 கன்ஃபியூஷன்ஸ் இருந்தது. அவர் வந்து அவருக்கு படங்கள் கிடைக்கும் கிடைக்காது அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பேர் வந்து நிறைய நிறைய டிஸ்கஷன்ஸ் இருந்தது. பொன்ராம் சார் இயக்கத்தில் வந்து ஒரு படம் வந்து ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டது. அதுக்கு டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாருக்கு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து இடையில வந்து சொல்லியிருந்தார். அப்படி பார்க்கும்போது என்னடா படங்களே வரலையே, என்ன திருப்பி வந்து சீரியலுக்கு நடிக்க போறாரா அப்படின்னு ஒரு வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் போட்டிருந்தாங்க.
இவர் இதுக்கு முன்னாடி நடித்த ஒரு மிக பிரபலமான ஒரு சீரியலுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி திரும்ப ஒரு சீரியல் ஆரம்பிக்கிறதாகவும், அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பெண் அவங்க வந்து மெயின் கேரக்டர் பண்ணுறதாகவும், அதுக்கு சப்போர்ட்டிவ் கேரக்டராக வந்து அசீம் ஹீரோ தான், பட் ஆனால் அந்த பெண் பேஸ் பண்ணி ஒரு ஃபிலிம் ஒரு சீரியல் அதில் வந்து அசீமை பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போது அது அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு வந்து அவர் விளக்கம் அளிச்சிருக்கிறதா முத நாள் 1ஆம் தேதி போட்ட வெப்சைட்டே 2ஆம் தேதி போட்டிருக்கான். முத நாள் அப்படி போட்டிருக்காரு, ரெண்டாம் நாள் இல்லை அசீம் வந்து நான் நடித்த சீரியலில் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு. நான் சினிமாவில் தான் நடிக்க போகிறேன், சினிமாவோட விஷயங்கள் நிறைய போயிட்டு இருக்கு, சீரியலில் நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு அவரே விளக்கம் அளிச்சிருக்கார் அப்படின்னு வந்து அதே வெப்சைட்டு போட்டிருக்கான். என்னங்கடா நீங்கள் அப்போ தான் அந்த பேச்சு பேசுனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் இது பண்ணீங்கன்னு பார்த்தீங்கன்னா அது என்னன்னே தெரிலங்க. பிக் பாஸுக்குள்ளே போயிட்டு பிக் பாஸை ஜெயிச்ச ஆட்களை சுற்றி இந்த ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு. அவங்க கேரியரில் பார்த்தீங்களா அடுத்தடுத்தது என்னதான் பிரச்சனையோ, உண்மைதானோ, அப்படி ஒரு சாபம் இருக்கோ? தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. சரி, பிக் பாஸ் 8 தொகுத்து வழங்க போகிறது யாரு? நம்ம சார் தான்ன்றது முடிவாகி போச்சு. ஆனால் இந்த வட்டம் அதை தொகுத்து வழங்குறதுக்கு அவர் இது வரைக்கும் கேட்காத சம்பளம் கேட்டிருக்காரு அப்படின்னும், அதுக்காக வந்து விஜய் டிவி வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்காங்க, அவ்வளோ சம்பளம் கொடுத்து இவரை வந்து இது பண்ணணுமா அப்படின்றது யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா போன சீசனே வந்து அவருக்கு ஏகப்பட்ட கெட்ட பேர், அவரும் கூட பார்க்காம ஏன் உலகநாயகனுக்கே இந்த நிலைமைனா என் மற்ற நாயகன்லாம் என்னடா ஆகிறது அப்படின்ற அளவுக்கு வந்து வச்சு செஞ்சு விட்டாங்க. ஆடியன்ஸ் எல்லாம் உங்களுக்கே தெரியும், இது அவங்க சைட்லேயும் தெரியும். ஏகப்பட்ட ட்விட்டரில் ட்ரெண்டிங் எல்லாம் ஆச்சு. ஸோ இந்த வருஷம் இவ்வளோ பணம் கொடுத்து இவரை திருப்பி வந்து இது பண்ண வைக்கணுமா அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதனால வேற ஆளுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. கமல் சாரே தான் இந்த வருஷம் வருவார் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. அரசியல் அப்படிங்கிறது ஒரு புறம், சினிமா இந்தியன் 2 இந்தியன் 3 அதுதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு வர ஆல்ரெடி சொல்லியிருக்காரு. நிறைய படங்கள் தக் லைஃப் மாதிரி படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதுக்கு இடையில ஓகே என்னதான் வந்து அரசியல் அப்படிங்கிறதுல ஒரு சைடில் இருந்தாலும் இது அதிகமான மக்களை நான் சென்றடைவதற்கு ஒரு இதாக தான் நான் பார்க்குறேன் அப்படின்றது இதுக்கு முன்னாடியே வந்து தலைவர் சொல்லியிருந்தார். அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது இந்த வாய்ப்பை தவற விட மாட்டார் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. பிக் பாஸ் சீசன் 8க்குள்ளே போகக்கூடிய ஆட்களில் ஒரு சில ஆட்களுக்கு ஆடிஷன் நடந்திருக்கா சொல்லப்படுது. ஆடிஷன் ஆகஸ்ட்டில் ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போ ஆகஸ்ட் கிட்டத்தட்ட வந்து 5 நாள் ஆச்சு. ஆகஸ்ட்டில் ஆரம்பிக்கிறது தான் ஆடிஷனு எவ்ரி இயரு. ஷாலின் ஜோயா உள்ளே போகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்திருக்க தகவல் படி ஷாலின் ஜோயா போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. குக் வித் கோமாளிலிருந்து 2 பேர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று ஷாலின் ஜோயா, இன்னொன்று வந்து திவ்யா துரைசாமி அப்படின்னு சொல்லப்படுது. தெரியல, கன்ஃபார்மாக தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். மாகாப்பா உள்ளே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் போட்டுண்டா தாய் இந்த வட்டம் யாரு தாய், வருஷம் வருஷம் ஒரு தாய் வருவாங்களே, இந்த வருஷம் அந்த தாய் கேரக்டர் யார் வரப்போறா அப்படின்னு யோசிக்கும் போது ஷக்கீலா மேடம் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு ரூமர். அது ரூமராக உண்மையான்றது தெரில. அவங்க போனால் உள்ளே போனால் எப்படி இருக்கும் கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. அவங்களுக்கு சப்போர்ட் எந்த மாதிரியான இருக்கும். ஏன்னா ஒளிவு மறைவு இல்லாமல் இருக்கக்கூடியவங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய ஷோஸ் நம்ம பார்த்துருக்கோம். கட் அண்ட் ரைட்டாக ஆமாண்ணா ஆமாம், இல்லைன்னா இல்லை, யாரை வேணாலும் left and right. Pailwaan and Shakeela madam இவங்க ரெண்டு பேரும் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. தெரியலை தெரியலை தெரியலை. இவங்க ரெண்டு பேரும் போனால் எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஷாலின் ஜோயா போனால் இந்த வெளியே இருக்கக்கூடிய ஒரு ஒரு பட்டாளம் ஒன்று இருக்கு இல்லையா, அது அண்ணா எஃப் ஏதோ ஒரு எஃப் வருமே, என்ன எஃப், அந்த ஏதோ ஏதோ ஒரு எஃப், அது அவங்க பட்டாளம் எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. இந்த சைடு அவங்களுக்கு எதிராக யார் நிற்பா? ஷாலின் சோயாக்கு எதிராக யாராக இருக்கும்? இங்கே தான் வைக்க போகுது விஜய் டிவி. உங்களுக்கு எனக்கும் சேர்த்து பெரிய ட்விஸ்ட்டு. வேற மாதிரி ஒரு பிளான் பண்ணுறாங்களாமா. என்னத்தரா என்னத்தரா அதெல்லாம் நான் இப்போ சொல்ல மாட்டேன். அடுத்த வீடியோக்கு அப்போ கண்டென்ட் வேணும்ல, அதனால். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். 4 விஷயம் பார்த்துருக்கோம். ஒன்று, போலீஸ் வேலையில் சேரக்கூடிய பிக் பாஸ் பிரபலம். ரெண்டாவது அசீமு, மூணாவது கமல் சார் தான் வராரா அப்படின்னு, நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்டஸ்டன்ஸோட லிஸ்ட்டு. இதில் இந்த கண்டஸ்டன்ஸ் லிஸ்ட்டில் யார் யார் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு புது ஒரு லிஸ்ட் இருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த லிஸ்ட்டை கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Ulti Boss-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்டேட்ஸ் அப்பப்போ வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் உங்களை போட்டு ரொம்ப வந்து இழுத்து போர் அடிக்க விரும்பல. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.